எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நாம் உண்மையில் ஆத்ம அபிமானி நிலை அடைந்து விட்டோமா? பாருங்க, ராஜயோகத்துல பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆத்மா அதிகமா 84 பிறவிகள் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சத்தியுகத்துல 8, திரேதால 12, துவாபரத்துல 21, கலியில 42, சங்கமத்துல 1, இப்படி கூட்டி பார்த்தீங்கன்னா 84 பிறவி வரும். பரமாத்மா சொல்றாரு, யார் 84 பிறவி எடுக்கிறாங்களோ அப்படியே 84ம் ஆணாகவோ 84 பெண்ணாகவோ யாரும் எடுக்கவே முடியாது. நீங்க வேணும்னா தொடர்ச்சியா 2 பிறவி ஒரே ஜெண்டர்ல வரலாம். அதாவது தொடர்ச்சியா 2 பிறவி ஆணாக இருக்கலாம், இல்லை தொடர்ச்சியா 2 பிறவி பெண்ணாக இருக்கலாம். அடுத்த பிறவி நீங்க மாத்தி தான் எடுத்தாகணும் அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப நான் இந்த பிறவியில ஆணாக இருக்கிறேன், போன பிறவி ஆணாக இருந்திருக்கலாம், கண்டிப்பா அதுக்கு போன பிறவி நான் பெண்ணாக தான் இருந்திருக்கணும். என்ன சொல்ல வரோம்? ஒரு ஆத்மாவோட ஜேர்னில, ஒரு கல்பத்துல ஒரு ஆத்மா எடுக்கக்கூடிய ஒரு ஜேர்னில ஒரே ஆத்மா ஆணாகவும் பெண்ணாகவும் பிறவி எடுக்குது. இது நம்ம கிளியர் ஆயிட்டோம் ராஜயோகம் வந்ததுனால. ஆனால் நம்ம எல்லாருக்கும் இருக்கிற வீக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பிறவியில் ஆணா இருக்கோம்ல, பெண்களை பார்த்தா ஒரு ஈர்ப்பு வருது. இந்த பிறவியில பெண்களா இருக்கிறவங்களுக்கு ஆண்களை பார்த்தா ஈர்ப்பு வருது. ஏன் வருது? இதுதான் பரமாத்மா சொல்றார், தேக அபிமானம் அப்படின்றார். நீங்க எல்லாரும் ஆத்மா தான், நம்ம எல்லாருமே ஆத்மா தான். அவங்கவுங்க புருவத்தின் மத்தியில அவங்கவுங்களுக்கு கிடைச்ச அந்த பஞ்ச தத்துவங்களோட உடல்ல நடிச்சுட்டு தான் இருக்கும். இந்த புரிதல் இருக்கு, நான் ஒரு உயிர், இந்த உடல்ல இருந்து இந்த உடலை இயக்கிட்டு இருக்கேன். ஆனா இந்த தேக அபிமானம் நம்மளை ஹைஜாக் பண்ணிடுது. என்ன ஹைஜாக் பண்ணிடுதுன்னா, நம்மளை ஆத்மான்றதை மறக்க வச்சிடுது, உடல்னு நினைக்க வச்சிடுது. உடல்னு நினைக்கும் போதுதான் நான் ஆண் அப்படி பெண்களால் ஈர்க்கப்படுறேன், ஒரு பெண், நான் ஒரு பெண்ணு ஆண்களால் ஈர்க்கப்படுறேன் அப்படின்னு வந்துடுறாங்க. இதுல பியூட்டி என்னன்னா, ராஜயோகம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஆத்மான்னு புரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட இந்த உடல்ல நடிக்கிறதுனால், ஆண் என்ற உடல்ல நடிக்கிறதுனால பெண்களை பார்த்து ஈர்க்கப்படுறோம், பெண் உடல்ல நடிக்கிறதுனால ஆண்களை பார்த்து ஈர்க்கப்படுறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கும் நமக்குள்ள தேக அபிமானம் இருக்குன்னு அர்த்தம். அதை நம்ம இனி ஜெயிக்கலன்னு அர்த்தம்.
பரமாத்மா என்ன சொல்றாரு, நீங்க 63 ஜென்மமா துவாபரத்தில் 21 பிரிவிலையும் கலியில 42 பிரிவியும் தேகம்னு நினைச்சுக்க ஆரம்பிச்சதுனால உங்களால இப்போ ஆத்மான்னு ஒரு நாலேஜ் கொடுத்தா கூட அந்த இதுலேருந்து வெளியே வர முடியல அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. இப்போ பாருங்களேன், அது புரிஞ்சுக்கிறது நல்ல எக்ஸாம்பிள் சொல்ல பாருங்களேன். என் பேர் வந்து Premanandhan Narayanan. இது எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர். என் பேர் பிரேமானந்தன், அப்பா பேர் நாராயணன். கூப்பிடும்போது Premanandhan Narayanan சொல்கிறோம். இப்போ நானே கெசட்டில் போய் என் பேர் வந்து சுரேஷ்னு மாற்றிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது யாராவது சுரேஷ்னு கூப்பிட்டா நான் திரும்பி பார்ப்பேன். ஏன்னா என்னோட பேர் பிரேமானந்த நாராயணன் எனக்கே பழகினதுனால திடீர்னு சுரேஷ் சொன்னா என் பேர் தான் சுரேஷ் நான் மாற்றிருக்கேன்னு எனக்கே ஞாபகம் வரதுக்கு டைம் ஆகும். குறைஞ்சது ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷம் ஆகுதும் எனக்கு என்னை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு என் பேர் சுரேஷ்னு சொல்லிக்கிற மாதிரி. புரியுதுங்களா? ஸோ எப்படி பேர் மாறின உடனே நம்மளாலே நம்ம பேரை நம்ம டக்குன்னு உணர முடியலையோ, அதே மாதிரி கடந்த 63 ஜென்மமா நம்ம வந்து உடல் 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 புரிஞ்சதுனால இன்னைக்கு திடீர்னு இறைவனே வந்து நீ உடல் கிடையாதுப்பா, நீ உயிர், ஆனால் ஒரு உடலை நடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லும் போது அந்த புரிதல் வர்றதுக்கு டைம் எடுக்குது இருக்கு. பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, நீங்க ஜெயிக்க வேண்டியது 5 அப்படின்றார். 5 விஷயங்களை ஜெயிச்சாகணும். காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை. இதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் எதுக்கு கொடுத்துருக்காரு? காமத்துக்கு தான் கொடுத்துருக்காரு. அப்படின்னா என்ன? ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணு மேல ஈர்ப்பு வர்றதும் ஒரு பெண்ணுக்கு ஆண் மேல ஈர்ப்பு வர்றதும் இதுதான் பெரிய டேஞ்சர் அப்படின்றாரு இந்த நேரத்துக்கு. ஆத்மா நாலேஜ் கொடுத்தாச்சு, நீங்க ஒரு உடல்ல தான் நடிக்கிறீங்கன்னு சொல்லியாச்சு, அப்பவும் ஈர்ப்பு ஏன் வருது? அதாவது நான் ஒரு ஆண், இப்போ உடல் ரீதியா ஒரு பெண்ணை பார்த்து ஈர்க்கப்படுறேன். எனக்கு ஒரு நாலேஜ் இருந்தால் எனக்கு என்ன தோணிடணும்? 2-3 பிறவிக்கு பின்ன நானே பெண்ணாக தான் நடிச்சிருக்கேன் இந்த பூமியில, அந்த பெண்ணு மேலே எனக்கே இப்போ மோகம் வருது அப்படின்னு யோசனை வரணுமா வரவேணாம்? வரமாட்டேங்குது. ஸோ இங்கே எங்கே வீக்னஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தா பரமாத்மா சொல்றாரு, நீங்க யாரை பார்த்தாலும் பொதுவாக என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தரை பார்க்கும்போது அவங்க கண்களை பார்த்து பேசுங்க, அதுதான் மரியாதை. உடல்ல தலையிலேருந்து கால் வரைக்கும் வேற எங்கேயும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் மரியாதையான பார்வை. எது? கண்ணை பார்த்து பேசுறது. இப்போ ராஜயோகம் வந்தோடனே அது ஃபைன் டியூன் ஆயிடுச்சு. பூர்வத்தின் மத்தியை பார்த்து பேசணும், அவங்க ஆத்மா பார்த்து பேசணும். அப்போ நம்ம ஒருத்தர் முன்னாடி ஒருத்தர் இருக்காருன்னா, நீங்க நான் ஒரு ஆத்மா, அவரும் ஒரு ஆத்மா அப்படின்ற ஒரு புரிதல் நீங்க அவரை பார்க்கணும், பேசணும். ஆத்மான்ற புரிதல்ல இருந்து இனி ஒரு ஆத்மா கிட்ட பேசணும் அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு.
அப்போ நான் ஆத்மா, நான் ஆத்மா, நான் ஆத்மான்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே வரணும், நம்ம உடலை மறக்கிற வரைக்கும். இது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. மாயை ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கு, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கு. நமக்கே சில பேர்களுக்கு பின்னாடி நம்ம வந்து பெண்ணாக இருந்திருக்கோம், பெண்ணாக இருக்கவங்க சில பேர்களுக்கு பின்னாடி ஆணாக இருக்கும். இந்த நாலேஜ் எல்லாம் ஆத்மாக்கு இருந்தா கூட இந்த மாயை நம்மளை ஹைஜாக் பண்ணிடுது. எந்த பக்கத்துக்கு? தேக அபிமானத்துக்கு. சரியா? அப்போ நம்ம உண்மையிலே ஆத்ம அபிமானி ஆயிட்டோமா அப்படின்னு கேட்டால் ஒரு $1 மில்லியன் கேள்வியாக தான் இருக்கு. நம்ம எல்லாருமே அதில் ஒரு முயற்சி லெவலில் தான் இருக்கும், முயற்சி லெவலில் தான் இருக்கும். பரமாத்மா வானிலை திரும்ப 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 சொல்றது என்னன்னா, இந்த நாடகத்துல நீங்க அழக்கூடாது அப்படின்றார். அழுதிங்கன்னா உங்களுடைய பதவிகள் குறைஞ்சிரும், பிறவிகள் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. நான் நிறைய சகோதரிகளை பார்த்துருக்கேன், அது சரண்டர் சகோதரி வரைக்கும் பார்த்துருக்கேன். இந்த இயக்கத்தை சேர்ந்த யாராவது சரீரம் விட்டுட்டாங்கன்னா ஓன்னு அழறதை பார்த்துருக்கேன். பொதுவாக நம்ம என்ன சொல்றோம், பெண்கள் வந்து ஒரு வீக்கர் செக்ஸ் அப்படின்னு சொல்றோம், இலகுன மனசுன்னு சொல்றோம். அவங்களுக்கு வந்து துக்கம் தாங்குற சக்தி இல்லை, உடனே அழுதுருவாங்க. இது வந்து பெண்ணா உடல் எடுக்கிறவங்களுக்கு இருக்கிற வீக்னஸ் இது. ஆனா அந்த பெண் உடல்ல எடுத்து நடிக்கிற ஆத்மா வந்து ஆண் தான். அப்போ அந்த உடல்ன்ற வீக்னஸ் வந்து என்ன பண்ணுதுன்னா அவங்கள அழ வைக்குது. அப்போ நடிக்கிறது ஆத்மாவா இருந்தா கூட அந்த உடல் டாமினேட் பண்ணதுனால அவங்க அழறாங்க. நாலேஜ் இருக்கு, சூப்பரான நாலேஜ் இருக்கு, நான் ஒரு ஆத்மா, அந்த புரிதல் இருக்கு, நான் தான் சத்தியகுதல் தெரியாத தேவதையா வந்து எல்லாம் இருக்கு. ஆனா எங்க போய் மாட்டிக்கிறாங்க? தேகம்னு புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி அவங்கள மீறி அதை புரிஞ்சுக்கிறாங்க, அதான் அழறாங்க. புரியுதுங்களா? இப்போ ஆண்கள் வந்து பொதுவாக கொஞ்சம் இந்த மாதிரி விஷயத்துல வந்து துக்கத்தை தாங்கிக்கூடிய சக்தி ஜாஸ்தியா இருக்கு. இப்போ உடலாக இருக்கிறவங்க அவர் ராஜயோகம் ப்ராக்டிஸே பண்ணலன்னா கூட யாராவது இறந்தாலும் அழாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து உடல் ரீதியாக அவன் ஆணா இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த சக்தி கிடைச்சு. ஆணோ பெண்ணோ நடிக்கிறது ஆத்மான்ற ஒரு புரிதலில் இருந்தால் உங்களுக்கு ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் ஆத்மான்ற புரிதல் ஜாஸ்தியாக வந்துச்சு இல்லைங்க, இந்த சாவெல்லாம் பார்த்து அழ மாட்டீங்க. ஓகே, அப்போது நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி என்னென்னா, ஆத்மாபடி அபிமானி நிலையில நம்ம எந்த லெவலுக்கு வந்திருக்கோம்? 10%, 20, 40, 50, 60, 90, 100 அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். அதை அடிக்கடி செக் பண்ணணும்.
உங்களுக்கு ஒருத்தரை பார்க்கும்போதே, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணை கூட உங்களுக்கு ஆணுன்னு தெரிஞ்சால் கூட நீங்கள் ஆத்மாபிமான ஸ்டேஜுக்கு வரலன்னு அர்த்தம். சரீரமாக பார்த்தீங்க ஆணு ஆணுன்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு காரணம் ஒரு சரீரத்தை பார்த்ததுனால தான். யாரை பார்த்தாலும் ஆத்மான்ற ஒரு புரிதல் வர முடியுமா இருந்தால் தான் நமக்கு வந்து இந்த உடல் ரீதியான அந்த அட்ராக்ஷன் குறையும். இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஏன் இது நமக்கு இனியும் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்தி இனியும் பவர்ஃபுல் ஆகலை. புத்தி ஏன் இனியும் பவர்ஃபுல் ஆகலைன்னா, அந்த அளவுக்கு நம்ம நினைவு பண்ணலை. நினைவு பண்ணுறோன்னு பேரில் உட்காடுறோம், ஆனால் பக்காவாக நினைவு பண்ணுறோமான்றது மில்லியன் டாலர் கேள்வியாக தான் இருக்குது. நம்ம நினைவு பண்ணும்போது நம்ம உண்டு இறைவன் உண்டுன்ற மாதிரி நினைவு பண்ணணும். அப்போ இறைவன்கிட்ட அந்த சக்தி கிடைக்கும் போது ஆத்மாவில் இருக்க பாவங்கள் எரிக்கப்படும், புத்தி ஸ்ட்ரெங்தன் ஆகும், அதுக்கப்புறம் மனசு கட்டுப்படும், மனசு அப்புறம் நல்ல தேவையான சிந்தனைகள் உற்பத்தி பண்ணும். என்ன மாதிரி எண்ணங்களை உற்பத்தி பண்ணணும்னா, நான் ஆத்மா மாதிரி அவங்களும் ஆத்மா தான், இன்னைக்கு ஆணா நடிச்சிட்டு இருக்காங்க, இன்னைக்கு பெண்ணா நடிக்கிறாங்கன்ற புரிதல் கொண்டு வந்துடும். அப்போ வந்து உடல் ரீதியான அட்ராக்ஷன் அது கட் பண்ணிடும். புரியுதுங்களா? ஸோ ஒவ்வொருத்தரும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணணுன்றது தான் இந்த வீடியோட நோக்கம். நீங்கள் வேணால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்களேன், அதாவது நான் ஆத்மாபிமானி நிலை இத்தனை பெர்சன்டேஜ் அடைஞ்சிட்டேன், 40% 50% அடைஞ்சிட்டேன்னு வேணால் போடுங்க. ஹானஸ்டாக எனக்கு வந்து அதுக்கு மார்க்கே போட முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இனியும் கரை கடக்க வேண்டிய தூரம் ரொம்ப தூரம்னு மட்டும் புரிஞ்சுக்கிறேன். தியரிட்டிக்கலாக எனக்கு எல்லாரும் தெரியும், ஆத்மா ஆத்மான்னு தெரியும். ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது நம்மளை மீறி நம்ம வந்து எல்லாரையும் தேகமாக பார்க்கறது இருக்க தான் செய்யுது, அது ஒத்துக்கு தான் ஆகணும். அதிலலாம் இனியும் 100க்கு 100 பாஸ் ஆகலை, அந்த வழியாக போயிட்டுருக்கோம். ஆனால் இன்றைக்கும் எனக்கு மார்க்கு கூட போட முடியல. ஏன்னா அதில் கரெக்டாக நான் மார்க் போட்டிருக்கேனான்னு கூட எனக்கு தெரியல, அதனால் நான் சொல்லலை. நீங்கள் உங்களை பற்றி சொல்ல முடியும், நான் இவ்வளோ பெர்சன்ட் ஆத்மாபிமானி அப்படின்னு சொல்ல முடியும்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, விருப்பம் இருந்தால். ஓகே, ஒரு தகவல். முதல் முதல்ல நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன் என்னென்னா, வருஷம் வருஷம் ஒரு வார்த்தையை சொல்லி இந்த வார்த்தையை வந்து இந்த வருஷத்துக்கான வார்த்தை அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி ஒரு ஸ்கீம் இருக்க போல இருக்கு. அப்படி இந்த போன வருடம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேனிஃபெஸ்டேஷன் அந்த வார்த்தை தான் அந்த வருடத்தோடைய சிறந்த வார்த்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரியும் மேனிஃபெஸ்டேஷன்னா என்னன்னா எல்லாமே நல்லதுபடி நடக்கும், ஓகே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். போது இந்த ஒரு எண்ணம் வருது இல்லை, இது பேர் தான் மேனிஃபெஸ்டேஷன். எனக்கு அபரிதமான பணம் வரும், பல வழிகளில் வரும், அடிக்கடி வரும், இப்படிலாம் சொல்லலாம். இதுவும் மேனிஃபெஸ்டேஷன் தான். ஸோ நாளைக்கு எப்படி இருக்கணுன்றதை இன்னைக்கே அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பாவிக்கிற மாதிரி எண்ணங்களை உருவாக்குறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் தான் மேனிஃபெஸ்டேஷன். சில தினங்களுக்கு முன்னாடி தான் நம்ம மேனிஃபெஸ்டேஷன் தலைப்பிலே ஒரு வீடியோ போட்டோம். அதுக்கப்புறம் 2 நாளில் தான் நியூஸ் பேப்பரில் இந்த மாதிரி நியூஸே வருது. என்னென்னு, மேனிஃபெஸ்டேஷன்ற வார்த்தை தான் இந்த வருஷத்துக்கு சிறந்த வார்த்தைன்னு தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது ஒரு புது நியூஸ், நான் எனக்கே புதுமையாக இருந்தது. அதாவது ஒரு வார்த்தையை ஒரு வருஷத்துக்கான சிறந்த வார்த்தையெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்லாம் ஒன்று இருக்குன்னு எனக்கு இந்த மேனிஃபெஸ்டேஷன்ற வார்த்தை வரும்போது தான் தெரிய வந்தது. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.